வணக்கம், இது MM textiles, Avaniyapuram bypass road, DMart அருகில் நம்முடைய கடை அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் வந்து நம்ம வாயில் சாரீஸ் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வாயில் சாரீங்க. இதோட விலை வந்து வெறும் 475 மட்டுமே. ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ. நேரில் வந்து வாங்கினீங்க அப்படின்னா 10% டிஸ்கவுண்ட். ஓகே, இந்த வாயில் சாரியில் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது சிஃபோரி மாடல். நம்ம எப்பயுமே வாயில் சாரி வந்து ஃப்ளவர்ஸ் மாடல்ஸ் நார்மலாக இருக்கிற ஆல் ஓவர் டிசைன் இருக்கும். பட் நம்ம இந்த வருட ட்ரெண்டிங்கான மாடல் சிஃபோரி பிரிண்டில் நம்ம வாயில் சாரி வந்து பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக ஒரு காட்டன் சாரியில் வந்து இந்த மாதிரி பிக்சர்ஸ் இந்த பிரிண்டிங் போட்டு நம்மளுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறத. கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு ரொம்ப ட்ரெண்டாக இருக்குங்க. இந்த டீச்சர்ஸ், ஆஃபீஸ் வியர்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த வெயில் காலத்துக்கு வாங்கி கட்டினீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், கட்டினதே தெரியாது. வாயில் சாரி மோஸ்ட்லி வெயிட்லெஸ் அப்படிங்கிறது மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வாயில் சாரி வந்து கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து முந்தான டிசைன் தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இதில் வர கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும், எலகண்ட்டாக இருக்கும். ஒரு ரிச் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு design and then colour combination அப்படி தான் நம்ம செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். பாருங்கள், இது பார்டர் டிசைன் எல்லாமே ஜியாமெட்ரிக்கல் டைப்பு, சிஃபோரி பிரிண்ட் அந்த மாதிரி தான் வந்து நம்ம அந்த வாயில் சாரீஸ்லேயே வந்து இந்த வீடியோவில் காமிச்சிட்ருக்கோம். பாருங்கள், இப்போ நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் பார்த்துட்ருக்கீங்க. இதோட குவாலிட்டி வந்து நம்ம க்ளோஸ்அப்பில் காமிக்கும்போது இன்னுமே நல்லா தெரியும். நீங்கள் ஒரு சாரீ ஆர்டர் போட்டு பாருங்கள், இதோட குவாலிட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் ஆர்டர் போடுறது மாதிரி இருக்கும். நம்ம கடை எங்கே இருக்குது அப்படின்னா MM டெக்ஸ்டைல், மதுரை அவனியாபுரங்க, டிமார்ட்டோட பக்கத்தில் தான் இருக்குது. இப்போ பாருங்கள், வாயில் சாரிலே அடுத்த டைப் வந்து பார்க்குறீங்க. இதுவுமே வந்து விலை 475, ஷிப்பிங் வந்து ஃப்ரீ பண்ணுறோங்க. இது நேரில் வந்து வாங்கினீங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் வேறு இதில். ஸோ பாருங்கள், இதை நம்ம காமிச்சிட்டு இருக்க எல்லாமே வந்து cotton sarees ரெகுலராக வியர் பண்ணணும்னு தெரியும், ட்ரெண்டான மாடல் தான்.
நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணி வியர் பண்ணீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. மல்மல்லை விட வந்து சாஃப்டான ஒரு சாரீ. ஏன்னா நம்ம தெரியும் 80 to 100 கவுண்டில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் சாரீஸ் எல்லாம். ஸோ அடுத்த ஒரு டிசைன் வாயில் சாரீஸ்லேயே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள். அதில் வந்து முந்தானை பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் வாயில் சாரீலேயே வந்து நம்மகிட்ட இருக்க கலெக்ஷனில் ஒரு சாம்பிள் கலெக்ஷன்ஸ் தாங்க. Triangle shape, flower shape, ஃப்ளவர்லேயே வந்து குட்டி குட்டி ஃப்ளவர்ஸ் இல்லாமல் நல்லா யுனிக்காக ட்ரெண்டாக இருக்கக்கூடிய மாடல்ஸ் தான் உங்களுக்கு போட்டு காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இப்போ காமிக்கிறதுல ஒவ்வொரு டிசைன், ஒவ்வொரு சாரியுமே ஒவ்வொரு டிசைன்.